இனிமே ஓடிடியில் படமே வாங்க மாட்டாங்க, எந்த படத்தையும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. சின்ன படங்கள் விற்கிறது இல்லை, பெரிய படங்கள் விற்கிறது இல்லை, இனிமேல் பெரிய படத்தை வாங்க மாட்டோம், அதுவும் குறிப்பாக சவுத் இந்தியன் படங்கள் நாங்கள் வாங்கவே மாட்டோம்னு சொல்லிட்டு netflix அறிவிச்சதா ஒரு கார்டு வந்து நேற்று ரெண்டு நாளாக சுற்றிக்கிட்டு இருக்கு. சரி, ஓகே, இது ஏன் அந்த முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு யோசிச்சுன்னா நிச்சயமா இது நல்ல முடிவா கெட்ட முடிவான்றதை அடுப்பா பார்ப்போம். ஏன் அந்த முடிவு எடுக்கிறாங்க ஓடிடி? ஓடிடிகள் இந்த முடிவு எடுக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணம் ஒன்று இருக்கு. ஒரு காலத்துல மொத்த இந்திய சினிமாவும் ஏன் உலக சினிமாவே இந்த வார்த்தையை யூஸ் பண்ணி இது எங்களை அழிக்குது, இது எங்களை அழிக்குது, இது எங்களை அழிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த அழிக்குதுன்ற விஷயத்த இப்போ புலம்ப ஆரம்பிச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓடிடி தளங்கள். ஏன்னா இந்த ஓடிடி தளங்களை பயமுறுத்துற மிகப்பெரிய ஒரு அரக்கன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது piracy அண்ட் டெலகிராம். இதுதான் வந்து இன்னைக்கு மொத்த இண்டஸ்ட்ரியே, அது குறிப்பாக ஸ்ட்ரீமிங் இண்டஸ்ட்ரியை காலி பண்ணிட்டு இருக்கு. இதனால சினிமா அதை அது அதை சார்ந்த ஸ்ட்ரீமிங் இண்டஸ்ட்ரியை சார்ந்து இருக்கிற சினிமாவும் மொத்தமாக காலி ஆகிட்டு இருக்கு, அதோட வியாபாரமும் காலி ஆகிட்டு இருக்குன்னு தான் முக்கியமான விஷயம். ஸோ அதில் இந்த விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவோம்னா, அமெரிக்காவில் வந்து ஒரு சீரீஸ் ரிலீஸ் ஆகும், சீரியல் ரிலீஸ் ஆகும். அந்த சீரியல் நான் பார்க்கணும்னா விபிஎன்ல போட்டு எனக்கு அனுப்பிச்சு பார்க்கலாம் முன்னாடி. அது ஒரு piracy காலம் வந்துச்சு. அதற்கப்புறம் piracy லைவ் ஸ்ட்ரீமிங்கான வெப்சைட் இருந்துச்சு. அமெரிக்காவில் அங்கே ரிலீஸ் ஆன உடனே அஞ்சு நிமிஷத்துலேயோ பத்து நிமிஷத்துலேயோ லைவ் ஸ்ட்ரீமிங் அந்த சேனல் வந்து ஒரு வெப்சைட்டில் ஓடிட்டு இருந்துச்சு, அது இருந்துச்சு. அப்புறம் ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம்கள் வந்து ஜாஸ்தியாக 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 கொஞ்சம் கொஞ்சமாக இந்த படங்கள் வந்து எல்லாருமே வந்து எல்லா கண்ட்ரிலையும் வந்து பணம் கட்டி பார்க்கக்கூடிய நல்ல தரமான ஒளிபரப்பு இருந்ததுனால நிச்சயமாக இந்த படத்தை யாருமே piracy க்கு போகாமல் நிம்மதியாக படம் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த piracy தளங்கள் வந்து படங்கள் ரிலீஸ் ஆகும்போது முன்னாடி கேமரா பிரிண்ட் எடுத்துருந்தாங்க. கேமரா பிரிண்ட் எடுத்து அது டோரண்ட்ல போடுவாங்க. டோரண்ட்லேருந்து டவுன்லோட் பண்ணி அதை பற்றி அதை வந்து டவுன்லோட் ஆனதுனால எங்களுக்கு கலெக்ஷன் போயிடுச்சு அப்படின்னு பேசின காலம்லாம் இருந்தது போக, இன்னைக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா படம் ரிலீஸ் ஆன உடனேயே அந்த படத்துடைய ஹெச்டி பிரிண்ட்டு இம்மீடியட்டாக ஹெச்டி ஃபோர் கே எல்லா வருஷன்லையும் அந்த படத்துடைய பிரிண்ட்டு ஓடிடி ரிலீஸ் ஆன அடுத்த அரை மணி நேரத்தில் உலகத்தில் இருக்கிற எல்லா டோரண்ட் சீட்லையும் இருக்குது, உலகத்தில் இருக்கிற எல்லா டெலிகிராம் குரூப்லையும் இருக்குது. இம்மீடியட்டாக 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 எல்லாருமே வந்து டவுன்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது பல கோடி ரூபா கொடுத்து வாங்கக்கூடிய படங்கள் இது எல்லாத்தையுமே இந்த படத்துடைய வசூலை வந்து எப்படி எடுக்கிறதுன்றது தான் மிகப்பெரிய கேள்வி ஆகி போச்சு ஓடிடி நிறுவனங்களுக்கு. அதுவும் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஓடிடியில் வந்து டிஜிட்டல் ரைட்ஸ் மேனேஜ்மெண்ட் ஒரு சிஸ்டம் இருக்குது, அதன் மூலமாக போட்டால் அந்த piracy வராதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிளாக் செயின் டெக்னாலஜின்னு சொன்னாங்க. அப்புறம் டி நிறைய டெக்னாலஜியை வந்து piracy யை ஒழிக்கிறதுக்காக வந்து இந்த பிளாட்ஃபார்ம்களும் வந்து நிறைய முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி piracy இருக்கிறவங்க வந்து அதை உடச்சிக்கிட்டே இருக்காங்கன்றது தான் இந்த திருடனாய் பார்த்து திருந்தால் விட்டால் கதை மாதிரி இது. அப்படி எந்த படம் வந்தாலும் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடி அந்த படங்கள்லாம் கூட பார்த்து பார்த்தீங்கன்னா அந்த படங்கள்லாம் இமீடியட்டாக அடுத்த செகண்ட் ரிலீஸ் ஆன அடுத்த ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு டோரண்ட்லையும் டெலகிராம்லையும் கிடைக்குது. ஒரு நல்ல குவாலிட்டியான சப்டைட்டிலோட வேறு கிடைக்குது இப்போல்லாம். இப்போ அந்த மாதிரியான விஷயம் வரும்போது யார் வந்து மாதத்துக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா கொடுத்து ஜியோவோ இல்லை அமேசான் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தோ இல்லை மாதத்துக்கு வந்து குறைஞ்சபட்சம் இரநூத்தம்பது ரூபா கொடுத்து netflix ஓ யார் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஸோ piracy இந்த இண்டஸ்ட்ரியை சாப்பிட ஆரம்பிச்சிச்சுன்றது தான் இங்கே முக்கியமான உண்மை. ஸோ இந்த இதனால் அது முக்கியமாக பெரிய படங்கள் பெரிய படங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடி நூற்றி நாற்பது கோடியெல்லாம் கொடுத்து படங்கள் வாங்கிட்டு இருந்த காலகட்டத்தில், அந்த படங்களை முன்னாடியே வாங்கிட்டு இருக்க காலகட்டத்தில் இந்த மார்க்கெட் வந்து பெருசாகி சேட்டலைட் மார்க்கெட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிச்சு ஓடிடி மார்க்கெட், அதாவது டிஜிட்டல் ஸ்ட்ரீமிங் மார்க்கெட் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்றது தான் ரொம்ப உண்மையான விஷயம். ஸோ அந்த பெருசாக இருந்த மார்க்கெட்டை இவங்க வந்து நடிகர்கள் பயன்படுத்திக்க ஆரம்பிச்சாங்க. எப்படி பயன்படுத்திக்க ஆரம்பிச்சாங்க? இப்போ ஒரு முன்னாடி டிஜிட்டல் ரைட்ஸ் போகாது, இதுக்கு முன்னாடி வந்து சேட்டலைட் ரைட்ஸ் விற்கும். ஏன் படம் இவ்வளோ ரூபாய்க்கு சேட்டலைட் விற்குது, அப்போ இந்த சம்பளம் வந்து சேட்டலைட் என்ன விற்குதோ அந்த சம்பளம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ இது படம் டிஜிட்டல் இவ்வளோ விற்குது, அதனால இந்த என்னுடைய சம்பளம் இந்த அமௌண்ட் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு ஒரு படம் வந்து அமேசான்லேயோ இல்லை netflix லையோ விற்குதுன்னா உடனே அவங்க வந்து என்னுடைய சம்பளம் வந்து நூறு கோடி ரூபா அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. ஸோ நூறு இதுக்கு முன்னாடி அந்த படங்கள் எல்லாமே வந்து பட்ஜெட்ல இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பாராட்டக்கூடிய விஷயமா யோசிச்சிங்கன்னா நம்ம பிரதீப் ரங்கநாதன் படம், பிரதீப் ரங்கநாதன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு கோடி ரூபாயில தான் சம்பளம் வாங்குறாரு. இந்த மூன்று பெரிய ஹிட் கொடுத்ததுக்கு அப்புறமும் இந்த படத்தோடைய மொத்த பட்ஜெட்டே ஒரு நாற்பது கோடி தான் வருது. இந்த நாற்பது கோடி நாற்பத்தஞ்சு கோடியில் இருக்கிற படம் வந்து இரண்டு லாங்குவேஜில் பட்டு படம் வந்து நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வசூலாகுது. மற்ற ரைட்ஸ் எல்லாம் பரமாக விற்குது, எல்லா சேட்டலைட் ரைட்ஸ் விற்குது, டிஜிட்டல் ரைட்ஸ் விற்குது, எல்லா மொழிகளையும் விற்குது. அப்போது அந்த தயாரிப்பாளருக்கு மிகப்பெரிய லாபமாக இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு பெரிய நடிகர் நடித்த படம் நூற்றி இருபது நூற்றி இருபது கோடி ரூபா அப்படின்னு வந்து பட்ஜெட்டில் நூற்றி ஐம்பது கோடியில் இரநூறு கோடியில் ஒரு படம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு சம்பளமே நூற்றி ஐம்பது கோடியும் நூறு கோடியும் கொடுத்துட்டீங்கன்னா இவங்களுக்கு வரக்கூடிய லாபம் இருக்குல்ல, அந்த லாபம் வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. தியேட்டர்லையோ மற்ற வியாபாரங்கள்லையோ அந்த படங்கள் வந்து சரியாக போகாத போது அந்த படம் தயாரிப்பாளருக்கும் லாஸ் ஆகுது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தக் லைஃப் கூட சொல்லலாம். தக் லைஃப் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். உண்மையாக சொல்ல போனீங்கன்னா எப்படி வெற்றி பெற்ற படம்னு நான் சொல்கிறேன், வியாபாரமாக அந்த படம் வெற்றி பெற்ற படம் தான். யாருக்கு லாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியேட்ரிக்கலாக வந்தது தான் லாஸ். அந்த லாஸ்னால பாதிக்கப்பட்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கமலும் மணிரத்னம் தான் சொல்றாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த படத்துடைய ஒன் ஆஃப் the producers, உங்களோட ப்ராஃபிட் மார்ஜின்ல தான் வந்து ப்ராஃபிட்ல தான் ஷேர் எடுத்துக்கு தான் இருந்துச்சு. இவங்களுக்கு ப்ராஃபிட்ல அந்த ஷேர் வராது காரணம் தியேட்டர்ல ஒழுங்கா ஓடாதனால தவிர மற்றபடி இவங்களுக்கு வந்து அந்த படம் வியாபாரம் ஆயிடுச்சு. ஆனால் அதை வாங்கின netflix நூற்றி நாற்பது கோடி ரூபா கொடுத்து வாங்கின netflix அந்த படத்தை நம்ம போடும்பொழுது இந்த படம் ஒரு தோல்வி படமா இருக்கிறது. தோ அந்த படம் வந்து கமல் படம் மணிரத்னம் படம்ன்ற காரணத்தினால ரெண்டு மூன்று வாரங்களுக்கு மேல வந்து டாப் லிஸ்ட்ல இருந்தாலும் கூட இந்த படத்தின் மூலமாக அவங்களுக்கு கூடிய வருமானம் ஒன்று இல்லையா, netflix க்கு வர வேண்டிய வருமானம் இல்லையா, அந்த படம் வந்து ஒரு ஒரு இந்த படம் ரிலீஸ் ஆகுன்றதுக்காக ஒரு புதுசாக ரெண்டு பேர் கூட சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஆனால் இன்னைக்கு சப்ஸ்கிரைப் பண்ண முடியாம இருக்கிறவங்க மட்டும்தான் பார்த்தாங்க, புதுசாக சப்ஸ்கிரிப்ஷன் வரலன்றது தான் விஷயம். எனக்கு சமீபத்தில் ஒரு பெரிய நெட்வொர்க்கு. அந்த நெட்வொர்க்கில் வந்து ரெவன்யூ ஷேரை வந்து அமேசான் மாதிரி நிறுவனங்கள்லாம் இந்த சின்ன படங்களை ரெவன்யூ ஷேர் கூட போகிறதில்லைன்ற நிலைமைக்கு ஆகிப்போச்சு. இப்போது என்ன காரணம்னா ஸ்ட்ரீமிங்க்கான செலவு, அந்த செலவை வந்து இவங்களுக்கு படம் சப்ஸ்கிரிப்ஷன் அது புதுசாக அந்த படங்களை பார்க்கறதுக்காக யாரும் வரதில்லைன்றது தான் முக்கியமான விஷயம். நிறைய ஓடிடி தளங்கள் இன்னைக்கு வந்து piracyனால மிகப்பெரிய பாதிப்பு அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த piracyயை ஒழிக்கிறதுக்கான முறைகளில் வந்து நிறைய விஷயங்கள் முயற்சி பண்ணியிருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் அதை உடைத்து உடைத்து வந்து புதுசாக வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ இந்த piracyனால தான் இவங்க வந்து இந்த படங்கள் வாங்காமல் இருக்கிறதுன்னு இல்லை, இந்த piracyயும் ஒரு காரணம். இப்போ ஒருவேளை netflix, அமேசான் இவங்கெல்லாம் சொன்னது போல இனிமேல் நாங்கள் சவுத் இந்தியன் படங்கள் வந்து நாங்கள் வாங்க போகிறதில்ல, பெரிய விலை கொடுத்து வாங்க போகிறதில்ல, நாங்களே வந்து தயாரிக்க போகிறோன்ற ஒரு முடிவு வந்துச்சுன்னா இதனால என்ன பாதிப்பு அடையுன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அது அன்டில் then நன்றி, வணக்கம்.